தீபான் சமர்ப்பயாமி. ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத.
3 மாசமா வந்துட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங் வரும்போது அருள்வா கேட்டிருந்தோம் ஆண் வாரிசுக்காக. சாமி சொல்லியிருந்தாங்க 3 மாசத்துக்குள்ள கரு உண்டாகும், தரிக்கும்.
தீ நல்ல தன்னல எரியுற மாதிரி இருக்கும். சுதகாய கந்தகாய கலியுகாய வேலாயுதாய நமகாவும் வேலராஜாய வித்மகே வேலபுத்திராய தீமகி தன்னோ கந்த பிரசோதயாத். தீபான் சமர்ப்பயாமி. ராஜாய ராஜசாய பவாய பவசுதகாய கந்தகாய கலியுகாய வேலாயுதாய நம. தீபான் சமர்ப்பயாமி. சிவலோகநாயகே சிவகந்தலோகநாயக கலியுக சிவசுப்பிரமணிய சுவாமி கற்பூர ஜோதிஹி. தீபான் சமர்ப்பயாமி. சிவலோகநாயகே சிவகந்தலோகநாயக கலியுக சிவசுப்பிரமணிய சுவாமி கற்பூர ஜோதிஹி. ஓம் கந்தகாய குகாய சுமுகாய காலாய கலிங்கரணாய பவாய பவசுதாய வேலாயுதாய நமகாயம் வேலராஜாய வித்மகே வேலபுத்திராய தீமகி தன்னோ கந்த பிரசோதயாத். மயூர் வாகன முருகப்பெருமான் தீபான் சமர்ப்பயாமி. ஆனந்த யோககால தீபாரான் சமர்ப்பயாமி. யோக யோக பரிபூர்ண யோக ஜென்மகாலி ஆசீர்வாத அனுகிரக தீபான் சமர்ப்பயாமி. ஓம் சர்வராஜ சர்வ சிவசுப்பிரமணிய சுவாமி கும்ப ஆராத்தி சமர்ப்பயாமி. பரிபூர்ண மங்களமகரண சித்தி மங்களகரண சிவசுப்பிரமணிய சுவாமி கும்பாராத்தி சமர்ப்பயாமி. ஆலய கும்பகலச யோகபால பரிவார்த்தாய் கும்பதீபான் சமர்ப்பயாமி. கும்பதீபான்னா நம்ம மங்களம் கொடுக்கக்கூடியது, மங்களத்தை வேண்டிக்கணும். ஓம் கும்பாராத்தியாய வித்மகே கும்பராஜாய தீமகி தன்னோ கும்பதீப பிரசோதயாத். ஸ்ரீ சிவ மோட்டர் முருகப்பெருமான் சந்திரசூரி திவான் சமர்ப்பயாம. ரோஜயோககால ராஜாதி ராஜ ராஜவேல மயூர் வாகன மோட்டர் முருகப்பெருமான் பரிபூர்ண சந்திரசூரி தேவான் சமர்ப்பிய வேலாயுதாய வேலமூர்த்த சேவல் கொடிமூர்த்தகானா ராஜராஜ கந்த வேலாயுத சுவாமியானா கந்தலோகநாயக கலியுகமூர்த்தி ராஜகோட சமர்ப்பயாமே.
சிவானந்த அம்பிகைக்கு அரோகரா. பூலோக நாயக வள்ளி அம்பாளுக்கு அரோகரா. ஸ்ரீ வள்ளி தேவகான சமேத மூட்டு முருகனுக்கு அரோகரா. லோகநாயகனுக்கு அரோகரா. கலியுக மூர்த்திக்கு அரோகரா. எல்லாம் பின்னாடி இருக்கிற தொட்டுவாங்க சாமி. இப்படி அச்சய பாத்திரம் இதுல உங்களால என்ன காணிக்க முடியுதோ போட்டு வேண்டிக்கோங்க. இதுல செலுத்தக்கூடிய பணியானது கட்டட பணிக்காக அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் உதவி செய்யுங்க. மேற்கொண்டு அந்த அன்னதானம் கூடம் போட்டு சொல்லிட்டு கேட்குறோம். முன்னையோட இப்போ கூட்டம் போன மாசம் சொன்ன இந்த மாசம் கூட்டம் அதிகமாக இருக்குன்னு போன மாதம் சொன்னீங்களா தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் சாயங்காலத்துல இன்னும் கூட்டம் அதிகமாகும். ஏன்னா போன மாசம் பக்கத்து மாசம்னாலும் போன மாசம் கூட்டம் கம்மியாக இருந்துச்சு, இந்த மாசம் கூட்டம் அதிகமாக இருக்குதா? இல்லை போன மாசம் மாதிரி இருக்குதா? இன்னும் அதிகமாகும். இன்னும் டைம் இருக்கு. இன்னும் 1 மணி 2 மணிக்கு மேலே இன்னும் கூட்டம் அதிகமாயிடும். அதனால அப்படி சூழ்நிலைங்கும் போது நம்மளால சோறு போறதுக்கு இட வசதி கம்மியா இருக்குது. ஆகையால அடுத்தது அன்னதான கூடமானது கட்டப்பட இருக்குது. உங்களால என்ன முடியுதோ கொடுத்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த கட்டட பணிக்கு உங்களால என்ன முடியுதோ போட்டு உதவி சாமி. தயவு செய்து இல்லைங்காம உங்களால என்ன முடியுதோ அதை கொடுங்க. எத்தனை மாசம் வந்தீங்க? எந்த மாசம் அருள்வாக்கு கேட்டீங்க? அப்ப அருள்வாக்குல என்ன சொன்னிச்சு? இப்ப எத்தனை மாசமா இருக்கிறீங்க? மேட்ரு கொடுத்தேன்.
நான் சின்ன மைக்கு, நான் சின்ன மைக்கு.
3 மாசமா வந்துட்டு இருக்கிறோம். ஸ்டார்டிங் வரும்போது அருள்வா கேட்டிருந்தோம் ஆண் வாரிசுக்காக. சாமி சொல்லியிருந்தாங்க 3 மாசத்துக்குள்ள கரு உண்டாகும் தரிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி இப்ப நான் 2.5 மாசம் இருக்கிறேன். அதனால ஆண் வாரிசுக்காக வந்து சாமிகிட்ட வேண்டிட்டு போறோம்.
நமது salem மாவட்டம் ஓமலூரை சேர்ந்த திட்டமங்கலத்து பாப்பா அவர்கள் வந்து வேண்டி போறாங்க. ஏற்கனவே ஒரு பொண்ணு இருக்குது, ஆண் வாரிசுக்காக வந்து ஆண்டவன் வேண்டி பால் குடிச்சிருந்தாங்க. அதே இப்ப 2.5 மாசம் 3 மாசமா பாப்பா இருக்கிறாங்க. நம்ம எல்லாம் வல்ல மோட்டர் பொருட்களால இதே குழந்தை ஆண் வாரிசா பிறக்குன்னு நம்ம எல்லாம் வல்ல மோட்டர் பொருட்கள் பிரார்த்திச்சு இப்ப பாப்பா பால் குடிக்கிறாங்க, அண்ணார் பால் குடிக்கிறாங்க. அரோகரா சொல்லி அரோகரா சொல்லி குடிச்சிக்கணும். நல்லா குடிச்சாங்க குடிக்கணும். கொஞ்சம் குடிச்சிக்கணும்.
கொஞ்சம் பலமாக இருந்தால் முடியும்.
அப்படி ஒரு இந்த பக்கம் இருங்க, இந்த பக்கம் இருங்க, அப்புறம் இந்த பக்கம் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சாப்பாடே இல்லை, தண்ணியே இல்லை.
அப்படியே ஒரு நிமிஷம். நான் நீர் கூட வேணாம். குழந்தை பாக்கி குமரனுக்கு, குழந்தை வரம் கொடுப்பவனுக்கு, அமர கண்ணீரை தொடைப்பவனுக்கு.
போலாமா?
ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிட்டுக்கணும். ஜூஸ் வந்து 3 நாள் கழிச்சு பாப்பா நீ உள்ளே குடிச்சிக்கணும் சாமி. ஆளுக்கு ஒரு பழம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கிறீங்க. எலுமிச்சை பழம் 3 நாள் கழிச்சு உள்ளே குடிச்சிக்கிறீங்க. ரைட்டா? என்ன வேண்டிக்கிட்டீங்க? குழந்தை வரிசை என்ன சரி சாமி? மடி காணிக்க இல்லை, இடைக்கடை காணிக்க, இடைக்கடை காணிக்க.
எடைக்கு
நோட்லேயே சில்லறை இல்லையா?
சில்ட்ரன்.
சில்லறை. போய் சாப்பிடுங்க. அங்கே வேல் முன்னாடி நின்று அங்கே மண்டி போட்டு சாப்பிடுங்க. இங்கே தான் சாப்பிடணும், டைம் இல்லாதனால அங்கே சாப்பிட்றோம். அப்படியே அப்படியே கையோட போங்க. அப்படியே போய் வேல் முன்னாடி மண்டி போட்டு பழத்தை இன்னும் கூட்டம் இன்னும் அதிகரிக்கும். தயவு செய்து நெருக்காம நில்லுங்க. எல்லாத்துக்கும் மடிப்பிரசாதம் உண்டு. எவ்வளவு கூட்டம் வந்தாலும் ஆண்டவன் கொடுக்க சொல்லி உத்தரவிட்டிருக்கிறாரு. அதனால இதெல்லாம் ஒரு கூட்டமே இல்லை, இது நார்மல் கூட்டம். ஆகையால் நெருக்காம நில்லுங்க. அந்த சுவாமி தெய்வமே, கலியுகத்து வேலாயுதபாணி பாரமேல் குடிகொண்ட ஆண்டவனே, மோற்று முருகையா ஆழ்வாரி செல்லுகின்றேன் தெய்வமே. வச்சுட்டீங்களா? என்ன என்ன செய்றீங்க ஆண்டவனுக்கு?
கோயிலுக்கு உபயோகம்
என்ன செய்றீங்க?
ஒன்றுமே செய்யல.
கறிக்கடை போட்டுறீங்களா?
சரிங்க,
சாமி விட்டுக்கோங்க. கறிக்கடை காணிக்கை செலுத்துறேன். ம் வேண்டாம்மா, அது 200 ரூபாயில கூட முடியும், சொல்ல முடியாது. நீங்கள் அது மாதிரி அதிசயம் நடத்துவார். ம் ஆ வாங்க.
வரேங்க ஐயா.
இன்னும் 2 மாதம் சாப்பிட்ணும். ஒரு மாதம் தானே இப்போ ஃபஸ்ட்டு மாதம், இன்னும் 2 மாதம் சாப்பிட்ணும், 3 மாதம் சாப்பிட்ணும்.
சரி, வரேங்கண்ணா. அடுத்த அமாவாசைக்கு வரேன்.
இப்போ போய் மலை அங்கே வேல் முன்னாடி வண்டி போட்டு பழம் சாப்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுக்கோங்க. பூஜை நம்மளது வந்து வெள்ளிக்கிழமை தீபாவளிக்கு அடுத்த நாள் நம்ம கோயில் அமாவாசை பூஜை. மாமிசம் ஏதாச்சும் எடுத்திருந்தாவோ நீங்கள் சாப்பிட்டு அன்னைக்கே வீடை சுத்தம் பண்ணிட்டு வீட்டுக்கு கோமியம் தெளிச்சிட்டு வந்துக்கலாம். ஏதாச்சும் மாமிசம் எடுத்து சாப்பிட்டா தீபாவளி நீங்கள் எடுத்து சாப்பிட்டுருந்தா வீட்டை சுத்தம் பண்ணிட்டு குளிச்சுக்கிட்டு கோமியம் தெளிச்சுட்டு அடுத்த நாள் வந்துக்கலாம். 3 அமாவாசை தொடர்ச்சியாக வந்து மடிப்பிரசாதம் வாங்கிட்டு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஃபர்ஸ்ட் மாதம் வந்து இன்னும் 2 மாதம் சாப்பிடணும். தீராதவனே தீர்க்கின்றேன் கந்தசுவாமி தெய்வமே. ஒவ்வொரு தலைவர் இருந்தாலும் வேல் கொண்டு அறுத்தறிந்து உன்னோட பிள்ளைக்கு புத்திரவாரிசு கொடுப்பா சுவாமி ஆண்டவனே. மடியேந்திரனுக்கு மடி நிரப்புகின்றேன் ஆண்டவனே. இடைக்கடை நோட்லேயே சொல்றீங்களா?
சில்லறை அரிசி 2 மூட்டை.
சொல்றேன். அரிசி 2 மூட்டை. சுவாமி ஆண்டவனே பகவானே முருகையா. இன்னும் 2 மாதம் வந்து சாப்பிட்டுக்கணும். ஒரு வேல் முன்னாடி போய் எம்மு கீழே எம்மு முருகாசரணம். எல்லாரும் வந்து இந்த பால் குடிக்கிறது தான் குழந்தைக்கான பிரசாதம் நினைக்கிறீங்க. அது அப்படி இல்லை சாமி. பால் குடிக்கிற எல்லாருமே மாசமா இருக்கிறவங்க. நம்ம வீடியோ நிறைய வீடியோ பார்த்து நிறைய பேர் பால் குடிப்பாங்க. அந்த எல்லாருமே பால் குடிக்கிற எல்லாமே மாசமா இருக்கிறவங்க. மணிப்பிரசாதங்கிறது ஒரு பழம் ஒரு கனி சாமி மடியில வச்சு பூஜை செய்யப்பட்டு கொடுக்கக்கூடியதான் மடிப்பிரசாதம். அதெல்லாம் உள்ள மூலவர்கிட்ட வச்சு பூஜை பண்ணப்பட்ட பிரசாதம் தான் மடிப்பிரசாதம். இதுதான் மக்களுக்கு கொடுக்கக்கூடியது முத முத. இதை வாங்கி சாப்பிட்டு பின்பு தான் நீங்க மாசானத்துக்கு அப்புறம் தான் பால் குடிப்பீங்க. இதுதான் ப்ராசஸ். அதனால அந்த நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிறீங்க, இவ நாங்க எப்ப பால் குடிக்க வர்றதுன்னு. பால் குடிக்கிறீங்க மாசானத்துக்கு அப்புறம் பால் குடிக்கிறது. முத முத நீங்க எல்லாம் வந்து மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுக்கணும். இதுதான் நம்ம மேட்டூர் முருகன் கோவிலோட மடிப்பிரசாதம். தை மாசம் கொடுக்கக்கூடியது தான் கோவிலோட அருள் பிரசாதமாக விளங்கக்கூடிய தேன் அமிர்த பிரசாதம். தம்பி இங்க வெளியே பாரு டேய்.